எங்கள் குலதெய்வம் பெருங்குடி பெருங்கை வளர்நங்கை அம்பாளின் மகா
நைவேத்தேயம் காமஸ்யம் புருஷாநக
அஸ்வபூத
கும்பாபிஷேக வீடியோ பார்ட் 1.
பிரபோதினி
ஸ்ரீயம் தேவீ முபக்வமே ஸ்ரீமா தேவி
கும்பாபிஷேக நாள் 16-6-2024 ஞாயிற்றுக்கிழமை.
சோஷிதாஹிரண்யப்ராணாம் பயந்தி
வெள்ளிக்கிழமை முதல் நாள் பூஜை 14-6-2024
தாமிஹோ பக்வமே
பிரபாசே ஸ்ரீயம் லோகே தேவஜுஷ்டாம் தாரா ராமத்வைமேம் சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே யச்சதாம் துவாங்குணே
Gomatha poojai, Ganapati poojai, Varuna poojai நடத்தப்படுகிறது. கோமாதா பூஜை வீடியோவை கண்டு மகிழ்ந்து பெருங்குடி பெருங்கை வளர்நங்கை அம்பாளின் அருளாசிகளை பெற்று
ஆதித்யாய வசோஜாதோ வனஸ்பதிஸ்தவருக்ஷோ பவீவஹ
யஸ்யவலாயதமசாலுமந்தராயாந்தராய சலாக்ஷாலக்ஷ்மீ
இனிதுடன் வாழும்படி எல்லோரிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
குலவி யுவான் தேவ சக கீர்த்திश्च மணினா சஹ
பிராதர்பூதாஸ்தி ராத்ரேஸ்மின் கீர்த்திமர்த்திं ததாது மே
சுக்திவாசாமலாந்தேஷ்டாமலக்ஷ்மீம் ஞாசயாம்யகோ
அபூரிமசமர்த்திஞ்ச சர்வானிர்நிகமே கிருகாத்
கந்தத்வாராந்துராந்தரிடா நித்யபுட்டாங்கரீஷணீः
ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிஹோ வாங்மயே ஸ்ரீயோ மனச காமமா கௌரவ சத்யம் ஸ்ரீமகே
பசூனாம் ரூபமன்யஸ்ய மகி ஸ்ரீ ஸ்ரீகதாகசः
கர்த்தமேத பிரஜாபூதாமகிஷ பவகர்த்தமா
ஸ்ரீயம் வாஜகமே குலே மாதரம் தத்வமாலினி
ஆபஸ்ரந்த ஸ்ரீகாணி சிக்லி தவசமே கிருகே
விஜதேமீன் மாதரக் ஸ்ரீயம் வாஜகமே குலே
புட்கரணே பட்டேம் சமரம் ஹேமமாலினி
சூர்யாம் ஹிரண்மகி லக்ஷ்மீம் ஜாதவேதோ மஆவஹ
ஆத்ராவ்யக்கரணிம் யட்டிம் பிங்களபத்மமாலினி
சந்திராம் ஹிரண்மகி லக்ஷ்மீம் ஜாதவேதோ மஆவஹ
தாமாவகஜாதவேதோ லக்ஷ்மீமரவகாமினி
யஸ்யாம் ஹிரண்யம் பிரபோதங்காபோதாஸ்யோஸ்யாம் விந்தேகம் குருடானகோ
மகாதேவி ச வித்மகே வித்மபத்னி ச தீமகி.
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
அர்घ्यामणाः கோமாதா ஸ்வரூபாய மகாலட்சுமிகாய ஸ்ரீநா சம்ப்ரோக்ஷ. ஓம் ஹ்ரீம் ஆதாரசதயே நமः.
கவச்சேனாவகுண்ட்ய. ஓம் ஹ்ரீம் அனந்தாய நமஹ.
ஓம் ஹ்ரீம் தர்மாய நமः.
ஓம் ஹ்ரீம் ஞானநாயக நமஹ.
ஓம் வைராக்யாய நமः.
ஸ்ரீ வைஸ்வரதுர்காய நமஹ.
பத்மாய நமः.
பத்மசோபரி
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கோமாதா ஸ்வரூபாய மகாலட்சுமிகாய நமः.
கோமாதா சுரூபிணி ஜெகன்மாதா மகாலட்சுமிகா மூர்த்தகே நமஹ.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கோமாதா ஸ்வரூபாய மகாலட்சுமிகாய நமः. தனலட்சுமி நமः. ஓம் தானியலட்சுமி நமः. சந்தானலட்சுமி நமः.
சௌபாக்கியலட்சுமி விஜயலட்சுமி நமஹ.
வீரலட்சுமி நமः. அன்னலட்சுமி நமः.
ஆதிலட்சுமி நமஹ.
வாமாயி நமः.
ஜேஷ்டாகி நம காளி நமஹ.
ரௌத்ரி நமः. கலைமன்யை நமः.
பலவிதருணி நமஹ.
பலபிரண்யை நமः.
சர்வபூதவன்யை நமः.
மனோன்மண்யை நமः.
ஓம் ஹ்ரீம் சுமங்கல்யை நமः.
ஓம் சுககர்யை நமः.
ஓம் ஹ்ரீம் சுவேசாத்யாயை நமः.
ஓம் சுவாசின்யர்ச்சன பிரீதாயை நமः.
ஓம் ஹ்ரீம் ஆசோபாலாயை நமः.
ஓம் சுத்தமானசாயை நமः. ஓம் பிந்துதர்ப்பணந்துட்டாயை நமः.
பிந்து. ஓம் ஹ்ரீம் பூர்வதாயை நமः.
ஓம் திரிபுராம்பிகாயை நமः.
ஓம் ஹ்ரீம் தசமுத்ரா சமாராத்யாயை நமः.
பசுஜஸ்தவ ஸ்ரீபலம் சதுஹோதிவா அஸ்தாய வரதாய ஸ்வாஹா. நாளிகேரகஸ்தய கதலி பல தாம்பூலானி நைவேதயாமி. அனந்தரமாகமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வ தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேகி நந்தேகி மகேஸ்வரி
நமஸ்தவகிலாந்தேவி.
தேகி மே பரமேஸ்வரி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே கௌரி நாராயணி நமஸ்துதே.
மங்கள இசை இசைக்கப்பட்டு
மகா கும்பாபிஷேக விளக்கம்.
சங்கல்ப பூஜையுடன் நமது காரியங்களான தொடங்கப்பட்டது.
மங்கள இசை.
பத்திரிகையில பார்த்தீங்கன்னா புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தனம். என்ன என்ன சுவாமி யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு புதுசா ஒரு கோயில் கட்டுறோம், அஸ்திவாரத்திலேருந்து கோபுரத்திலேருந்து சிலையிலேருந்து எல்லாமே புதுசா வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேரு ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். புதுசா அமைக்கிறதுக்கு பேரு புனராவர்த்தனம், புதிதாக அமைத்தல். அஸ்திவாரத்திலேருந்து எல்லாமே அமைத்தல், அதுக்கு பேர் புனராவர்த்தனம். அதுக்கு அடுத்த ஒரு கும்பாபிஷேகம், ஒரு கும்பாபிஷேகம் 12 ஆண்டுகளுக்கு செய்ய வேண்டும். இப்போ அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு 12 வருஷம் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்த கும்பாபிஷேகம் ஜீரணோத்தாரணம், ஜீவனை புதுப்பித்தல். அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா பீடத்தில் அந்த எந்திரம் என்பது 12 ஆண்டுகளுக்கு அதனுடைய சக்தி இருக்கும். அப்புறம் அந்த சக்தியை புதுப்பிக்கும். இன்னைக்கு ஒரு செல்போன் இருக்கு, செல்போன்ல ரொம்ப நாள் பயன்படுத்திட்டோம் செல்போனை, திடீர்னு உடஞ்சிருது, இல்லை ஹேக் ஆயிடுது, சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது, உடனே செல்போனை மாற்றி. ஆனால் சிம் கார்டு அதே சிம் கார்டு தான் வச்சிருக்கோம். அதே மாதிரி அம்பாளுடைய எந்திரம் வலு விளக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த எந்திரத்தை புதுப்பிப்புக்காக 12 ஆண்டுகள் கழித்து ஒரு கும்பாபிஷேகம், அதுக்கு பேர் ஜீரணோத்தாரணம் பேர்.
அதுக்கு அடுத்த ஒரு 12 ஆண்டு கழிச்சு கும்பாபிஷேகம் பண்றோம். அது பேர் ரஜத பந்தனம் பேர். ரஜதனா வெள்ளின்னு பேர். அம்பாளுடைய பீடத்துல வெள்ளி சாத்துது, அதுக்கு பேர் ரஜத பந்தனம். அடுத்த 12 வருஷம், நாலாவது 12 வருஷம், அதுக்கு பேர் சொர்ண பந்தனம் பேர். இதெல்லாம் எங்க நடக்கும் அப்படின்னாச்சுன்னா, தஞ்சாவூர் கும்பகோணம் சைடுல எல்லா கோயிலையும் பெரிய பெரிய சிவாலயங்கள்ல சுவாமியோட பீடத்துல அஷ்டபந்தனம் சொல்லக்கூடிய சுவாமியோட பீடத்துல வெள்ளியினால பந்தனம் போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் ரஜத பந்தனம், சொர்ண பந்தனம் அப்படின்னு பேர். இதெல்லாம் அம்பாவுடைய கருணை இருந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான கும்பாபிஷேகத்தை முதல் பூஜையாக எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் விநாயகரை வழிபாடு செய்யும். விநாயகர் தான் எல்லா பூஜைக்கும் தலைவர். பிள்ளையார் இல்லாத எந்த காரியம் நடக்காது.
விநாயகர் பூஜை,
பிள்ளையாரை கும்பிடாம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியிலே விக்னங்கள் வரும்.
தொடர்ந்து வருண பூஜை.
அதனால்தான் விநாயகர் பேரு விக்னேஸ்வரன் பேர். விக்னனா இடையூறு, ஈஸ்வரனா தீர்ப்பவர், இடையூறுகளை தீர்ப்பவன் விக்னேஸ்வரன். திருநெல்வேலியில ரெட்ட பிள்ளையார் ஒரு பிள்ளையார் இருக்கார். ஒன்று வினைகளை தீர்ப்பவர், இன்னொன்று வினைகளை கொடுப்பவர். நிர்விக்னேஸ்வரர் பேர். விக்னங்கள் தர்றது அவர் தான், அதே விக்னம் தீர்ப்பவரும் விநாயகர் தான். அப்படிப்பட்ட பிள்ளையாரை பிரார்த்தனை செய்து அந்த பிள்ளையாருக்கு என்னென்ன பூஜைகள்லாம் அவ்வளோ அவர் செய்து அவரிடத்திலே வழிபாடு செய்யணும். பிள்ளையாரை எந்த பொருளை கொடுத்தாலும் உடனே வந்துடும் பிள்ளையார். நம்ம வீட்டில் வாசல்ல, வீட்டு வாசல்ல பிள்ளையார் வைக்கணும்னு நினச்சா வச்சிடலாம். ஒரு முச்சந்தில பிள்ளையார் வைக்கணும்னா வச்சிடலாம். ஒரு வணிக வளாகத்தில் பிள்ளையார் வைக்கணும்னா வச்சிடலாம். ஆனால் ஒரு சிவாலயம் வைக்க முடியுமா? ஒரு பெருமாள் கோயிலை வைக்க முடியுமா? ஒரு பெரிய அம்பாள் கோயிலை வைக்க முடியுமா? முடியாது. பிள்ளையார் க்ஷணத்திலே வைத்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர். நினைத்த மாத்திரம் உடனே வந்துடுவார். அதான் விநாயகர். விநாயகர் ஒரு ஸ்லோகமே இருக்கு. கர்ப்பிணி ஜனயே புத்திரம் கன்யா பர்த்தா ரமாப்னியா. என்ன அர்த்தம் அப்படின்னாச்சுன்னா, பிள்ளையார் யாரெல்லாம் கும்பிட்றாலோ கர்ப்பிணி ஜனயே புத்திரம், நல்ல சுகப்பிரசவம் கிடைக்கணும் பிள்ளையாரை கும்பிடணும். குழந்தை பாக்கி கிடைக்கணுமா பிள்ளையாரை கும்பிடணும். நான் சொல்ல, வேதங்கள்ல சொல்லு. கர்ப்பிணி ஜனயே புத்திரம் கன்யா பர்தா ரமாப்னியா. பர்தானா என்ன அப்படின்னா கல்யாணம்னு அர்த்தம். பர்தா அப்படின்னா கல்யாணம் அர்த்தம். சம்ஸ்கிருதத்துல பர்தானா கல்யாணம். கன்யா பர்தா ரமாப்னியா, நல்ல கணவன்மார்கள் கிடைக்கணுமா பிள்ளையாரை கும்பிடுங்க. நல்ல மனைவிமார்கள், கணவனுக்கு நல்ல மனைவிமார்கள் வரணுமா பிள்ளையாரை கும்பிடுங்க அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளையார் அற்புதமானவர். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்துவார் விநாயகர். இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும்னு பிள்ளையார்ட்ட அனுமதி வாங்குறோம், உடனே கணபதி நமக்கு நடத்தி தந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானிடத்திலே அனுமதி பெற்று பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை எழுதுறோம். வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்குது, வீட்டில் கல்யாணம், குழந்தை கல்யாணம் பண்ணுறோம், பத்திரிக்கை எழுத கொடுக்குறோம். முதல்ல ஒரு சுழி ஊன்னு ஒரு சுழி போடுறோம். ஏன் போடுறோம்? எதுக்கு ஊ சுழி போடுறோம்? எதுக்கு போடுறோம்? யாருக்குமே தெரியாது. ஊ என்பது ஓங்கிற மந்திரம் அப்படின்னு சொன்னா ஈங்கிற வார்த்தையில முடியும். தமிழ்ல ஊ என்பது ஊ சொன்னாச்சுன்னா ஓங்கிற வார்த்தைக்கு அர்த்தமாகும். அந்த ஓங்கிற ரூபத்துல பிள்ளையார் இருக்கார். ஓங்காரகன் பிள்ளையார். எப்படி அப்படின்னு கேட்கலாம். பிள்ளையாருடைய வலது காது தொடங்கி இடது காது வழியா வந்தாச்சு, தும்பிக்கை வழியா வந்தாச்சுன்னா பிள்ளையார் ஓங்கிற ரூபத்துல இருக்கார். அப்படிப்பட்ட பிள்ளையாரை பத்திரிகை எழுதும் பொழுது ஊங்கிற சுழியில அவரை தொடங்கி எழுதும். அதனால தான் உகாரமானவன் பிள்ளையார். அப்படி பிள்ளையாரை பிரார்த்தனை செய்து பிள்ளையார் நினைத்த காரியம் நடத்தக்கூடியவர். அந்த விநாயகர் பெருமான் இடத்திலே அனுமதி வாங்கி பின்பு கலசத்திலே வருண பகவானை பூஜிக்கிறோம். இன்னைக்கு இந்த இடம் இருக்கு, இந்த இடம் சுத்தமாகணும்னு என்ன பண்ணுவோம்? வாரில் வச்சு பெருக்குவோம், தண்ணியை வச்சு அலம்பி விடுவோம். இதெல்லாம் சுத்தம் செய்துன்னு அர்த்தம். அதே போல இந்த ஜலத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னா வருண பகவான் தான். இந்த வருண பகவான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தம் செய்யக்கூடாது. கண்ணுக்கு தெரியாத இந்த மண் செங்கல்லாம் எங்கேருந்து வந்திருக்கு நமக்கு தெரியாது. இந்த மரம் வேலைப்பாடு நடந்திருக்கு, அது எங்கேருந்து வந்திருக்கு நமக்கு தெரியாது. அதெல்லாம் சுத்திக்கணும் அப்படின்னு வருண பூஜை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வருண பகவானை பூஜை செய்து இந்தியாவிலே சப்த நதி ரொம்ப புனிதமான நதி, கங்கை யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேசின் சந்நிதி. அந்த 7 நதிகளை பூஜித்து வற்றாத ஜீவன தாமிரபரணியை பூஜித்து இந்த இடம் சுத்தம் செய்வதற்காக வருண பூஜையான செய்யப்பட்டது. அடுத்த பஞ்ச கவ்ய பூஜை. பசுமாடு நம்ம இந்து தர்மத்திலே ஒரு புனிதமானது என்னன்னா பசு. தாய்க்கு அடுத்த ஸ்தானம் யாருன்னா பசுதான். தன்னோட ரத்தத்தை பாலாக மாற்றி எல்லாருக்கும் தரும். எல்லா அஸ்திரேண சம்ப்ரோக்ஷ. ஓம் ஹ்ரீம் ஆதாசக்தயே நமஹ. ஞானாய நமஹ. வைராக்கியாய நமஹ.
நமः.
பத்மஸ்ரவணி பாலகணபத்யாசனாய நமஹ.
பாலகணபதிமூர்த்தயே நமः.
கரஸ்தகதலிக்ஷூத வனசேக்ஷிகபித்தகம்
பாலஸ்ய பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபோ.
மகாகணபதி பாலகணபதயே நமோ நமः. வித்யாதேகாய நமः.
குணேந்திரேभ्यो நமः.
அங்குஷமுகாம்பிரஸ்ய மகாகணபதயே நமः. புஷ்பம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. கையில கொடுங்க, சந்தனத்தை கையில காட்டுங்க, எடுத்து பாருங்க. கந்தம் தாரயாமி.
ஹரித்ராசனம் சமர்ப்பயாமி.
கம் கணபதே நமः. வஸ்திரம் சமர்ப்பயாமி. கம் கணபதயே நமோ நமः.
வஸ்திரநார்த்தம், ஆபரணார்த்தம், உபவீரணார்த்தம், யஜ்ஞோபவீதார்த்தம், அலங்கரணார்த்தம் சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி.
பூ கொண்டாமா.
புஷ்பைः அர்ச்சயாமி.
ஓம்
ஓம் சுமுகாய நமः.
ஓம்
ஓம் கபிலாய நமः.
நமः.
ஓம் லம்போதராய நமः.
கபிலாய நமः.
விக்னராஜாய நமः.
விநாயகாய நமः.
ஓம் தூமகேதவே நமः.
கஜாதக்ஷாய நமः.
பாலச்சந்திராய நமः.
கஜானனாய நமः.
வக்ரதுண்டாய நமः.
சூர்பகர்ணாய நமः.
ஹேரம்பாய நமः.
சங்கபூர்வஜாய நமः.
மகாகணபதி ஸ்வரூபாய பாலகணபதயே நமோ நமः. தத்ர நாமார்ச்சனம் சமர்ப்பயாமி. தூபதீப நிவேத்யோபசாரான் தியாய.
ஓம் மகாகணபதயே நமः. ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமர கர்ண கம்பீர சுப்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். மகாகணேச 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 பாஹி மாம். மகாகணேச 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 ரக்ஷ மாம். சித்தி விநாயக சித்தி விநாயக சித்தி விநாயக பாஹி மாம். சித்தி விநாயக சித்தி விநாயக சித்தி விநாயக ரக்ஷ மாம். ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
தீபாராதனை.
தீபம் தரிசயாமி. ரக்ஷாந்தாரயாமி. வஸ்திர சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி.
பூ எடுத்தோமா.
கணபதி.
விஜய மகாகணபதி.
எல்லாரும், எல்லா மக்களும் மகாகணபதி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய பாலகணபதி சுவாமியிடத்திலே ஆசீர்வாதம் வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
விஜய மகாகணபதி.
அம்பாளின் அருளால் எல்லா மக்களும் எல்லா நலன்களையும் பெற்று வாழ்க. அடுத்த பார்ட்டை அடுத்த வீடியோவில் காணலாம்.